வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் தேசிய பிராணிகள் நல வாரியத்தின் கூட்டம் குஜராத்தின் சசான் நகரில் இன்று நடைபெறுகிறது. இந்தியாவின் பாரம்பரிய அறிவாற்றலை நவீன தொழில்நுட்பத்துடன் ஒருங்கிணைக்க அரசு உறுதிபூண்டுள்ளதாக மத்திய இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் நானூற்று இருபத்தி மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான திட்டப்பணிகளை தொடங்கி வைத்து புதிய திட்டங்களுக்கு இன்று அடிக்கல் நாட்டுகிறார். தமிழகத்தில் பன்னிரண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் இன்று தொடங்குகிறது. சாம்பியன் கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்தியா நாற்பத்தி நான்கு ரன் வித்தியாசத்தில் நியூசிலாந்தை வென்றது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் தேசிய பிராணிகள் நல வாரியத்தின் கூட்டம் குஜராத்தின் சசான் நகரில் இன்று நடைபெறுகிறது. மூன்று நாள் பயணமாக குஜராத் சென்றுள்ள பிரதமர் நேற்று பிரசித்தி பெற்ற சோம்நாத் ஆலயத்திற்கு சென்று வழிபட்டார். பின்னர் அந்த ஆலயத்தின் அறக்கட்டளை நிர்வாகிகள் கூட்டத்திலும் பிரதமர் பங்கேற்றார். இதுகுறித்து பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் நாட்டு மக்களின் நலனுக்காகவும் ஆரோக்கியத்திற்காகவும் சோம்நாத் ஆலயத்தில் வேண்டிக் கொண்டதாக கூறியுள்ளார். இந்த ஆலயம் நாட்டின் பாரம்பரியம் மற்றும் நமது கலாச்சாரத்தின் அடையாளமாக திகழ்கிறது என்றும் திரு நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளார். இன்று அவர் ஆசிய வகை சிங்கங்களின் சரணாலயமான கிர் தேசிய பூங்காவை பார்வையிடுகிறார். இந்தியாவின் பாரம்பரிய அறிவாற்றலை நவீன தொழில்நுட்பத்துடன் ஒருங்கிணைக்க அரசு உறுதிபூண்டுள்ளதாக மத்திய அறிவியல் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் கூறியுள்ளார். தேசிய புதுமை அறக்கட்டளையின் வெள்ளி விழாவில் காணொலி வாயிலாக பங்கேற்று பேசிய அவர், புதிய கண்டுபிடிப்புகளை மேற்கொள்வோரை அரசு ஊக்குவித்து அவர்களது கண்டுபிடிப்புகளை அங்கீகரித்து வருவதாக தெரிவித்தார். கிராமப்புறங்களில் மேற்கொள்ளப்படும் கண்டுபிடிப்புகள் நாட்டின் பொருளாதாரத்தில் முக்கிய பங்கு வகிப்பதாக குறிப்பிட்ட திரு ஜிதேந்திர சிங், கிராமப்புறங்களில் இருந்து அதிக கண்டுபிடிப்புகளை மேற்கொள்வது அவசியம் என்றும் வலியுறுத்தினார். முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் நாகப்பட்டினத்தில் இன்று நடைபெறும் அரசு விழாவில் நானூற்று இருபத்தி மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் முடிவுற்ற திட்டப்பணிகளை தொடங்கி வைத்து புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுகிறார். அரசு நலத்திட்ட உதவிகளையும் அவர் வழங்குகிறார். மேலும் புதிய நகர பேருந்துகளின் சேவையையும் முதலமைச்சர் தொடங்கி வைக்க இருப்பதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். முல்லைப் பெரியாறு அணையின் நீர்மட்டத்தை நூற்றி ஐம்பத்தி இரண்டு அடியாக உயர்த்த அஇஅதிமுக தொடர்ந்து பாடுபடும் என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், அஇஅதிமுக ஆட்சியில்தான் முல்லைப் பெரியாறு அணையின் நீர்மட்டம் நூற்றி முப்பத்தி ஆறு அடியிலிருந்து நூற்றி நாற்பத்தி இரண்டு அடியாக உயர்த்தப்பட்டதாக கூறினார். முல்லைப் பெரியாறு அணை விவகாரத்தில் திமுக ஆட்சியில் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் அவர் குற்றம் சாட்டினார். காவிரி குண்டாறு இணைப்புத் திட்டமும் தங்களது ஆட்சியில்தான் தொடங்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார். தமிழகத்தில் தற்போது போதைப்பொருள் பயன்பாடு மற்றும் கொலை கொள்ளை சம்பவங்கள் அதிகரித்திருப்பதாகவும் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார்.
உலக வன உயிரின தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. வன உயிரின பாதுகாப்பு நிதிக்கு முதலீடு என்பதே இந்த ஆண்டின் மையக் கருத்தாக உள்ளது. இந்நாளையொட்டி தமிழகத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. வேலூர் மாவட்டத்தில் வன உயிரினங்களை பாதுகாக்க காடுகளை ஒட்டிய விளைநிலங்களில் தடுப்புகளை ஏற்படுத்துமாறு மாவட்ட வன அலுவலர் திரு குருசாமி விவசாயிகளுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
வேலூர் மாவட்டம் பார்த்துட்டுனா ஒரு மலை மாவட்டம் தான். இங்கே நிறைய வனவிலங்குகள், பறவைகள் அதிகமாக இருக்கு. வரப்போகிற வெயில் காலத்தில் மாவட்டம்ல தண்ணியோட பிரச்சனை வரப்போகிறது. அதே மாதிரி தீ பிரச்சனையோட இருக்கு. நான் மக்களுக்கு விரு கேட்கறது என்னன்னா, இந்த வனவிலங்குகள் ஏதாவது காட்டிலிருந்து வெளியே வந்துருச்சுன்னா அதுக்கு தனி வசதிகள் ப்ரொவைட் பண்ணணும். பறவைகளுக்காகவும் தனி வசதிகள் கொடுக்கலாம். ரோடு பக்கத்தில் ஏதாவது ஆக்சிடென்ட் சம்பவங்கள் நடந்துச்சுன்னா உடனடியாக வனத்துறைக்கு, கால்நடைத்துறைக்கு தகவல் சொல்லணும். நம்ம வனத்துறை மூலமாக காட்டுக்குள்ளே, காட்டு வெளியே தண்ணி வசதிகள் ப்ரொவைட் பண்றோம். இந்த வெப்ப காலத்துல தான் நம்ம இந்த மூணு மாசம் கேர்ஃபுல்லா இருக்கணும் வனவிலங்குகள் பத்தி.
தமிழ் மொழியின் வளர்ச்சிக்காக திமுக அரசு எந்த திட்டத்தையும் செயல்படுத்தப்படவில்லை என்று பாமக தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில்தான் தாய்மொழியான தமிழ் மொழியை படிக்காமலேயே பட்டம் பெற முடிவதாக தெரிவித்தார். தேர்தல் நெருங்கும் நேரத்தில் மொழிப் பிரச்சினையை வைத்து திமுக அரசு அரசியல் செய்வதாகவும் அவர் குறிப்பிட்டார். மாநிலத்தில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்து விட்டதாகவும் இதனை தடுக்க காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் திரு அன்புமணி ராமதாஸ் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு பனிரண்டு லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தாறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் ஐம்பதாயிரம் அடல் ஆய்வகங்கள். முப்பத்தி ஆறு வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
தமிழகத்தில் பன்னிரண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் இன்று தொடங்குகிறது. முதல் நாளான இன்று தமிழ் மொழி பாடத் தேர்வு நடைபெறுகிறது. இம்மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை நடைபெறவுள்ள இத்தேர்வை மொத்தம் எட்டு லட்சத்து இருபத்தி ஒராயிரத்து ஐம்பத்தி ஏழு மாணவர்கள் எழுதவுள்ளனர். இதற்காக மாநிலம் முழுவதும் மூவாயிரத்து முன்னூற்று பதினாறு தேர்வு மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. சுமார் நாற்பத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் தேர்வுப் பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். மாணவர்கள் முறைகேடுகளில் ஈடுபடுவதை தடுக்க சுமார் நான்காயிரத்து எண்ணூறுக்கும் மேற்பட்ட பறக்கும் படையினரும் கண்காணிப்புப் பணியில் ஈடுபட உள்ளனர். தேர்வு மைய வளாகத்திற்குள் செல்போன் போன்ற மின்னணு சாதனங்களை பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் நாளை மறுநாள் தொடங்கி இம்மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரையும், பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் இம்மாதம் இருபத்தி எட்டாம் தேதி தொடங்கி அடுத்த மாதம் பதினைந்தாம் தேதி வரையும் நடைபெறவுள்ளன.
சம்பா அறுவடை பருவத்தில் நெல் கொள்முதல் செய்ய விழுப்புரம் மாவட்டத்தில் நேரடி கொள்முதல் நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. விவசாயிகள் இதனை பயன்படுத்திக் கொள்ளுமாறு மாவட்ட நிர்வாகம் கேட்டுக் கொண்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
விழுப்புரம் மாவட்டத்தில் சம்பா பருவத்தில் பயிர் செய்யப்பட்டுள்ள நெல்மணிகளை கொள்முதல் செய்வதற்காக தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் மூலம் மாவட்டம் முழுவதும் அறுபத்தி மூணு இடங்களிலும், தேசிய நுகர்வோர் கூட்டமைப்பு மூலம் இருபத்தி ஒன்பது இடங்களிலும் மொத்தம் தொண்ணூற்றி ரெண்டு இடங்களில் நேரடி கொள்முதல் நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. விழுப்புரம் மாவட்டத்தில் பதிமூணு ஒன்றியங்களில் தொண்ணூற்றி ரெண்டு கிராமங்களில் இந்த கொள்முதல் நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது. வானொலி செய்திகளுக்காக விழுப்புரத்திலிருந்து ஜி சுரேஷ்.
இருவரிச் செய்திகள். அமெரிக்காவின் போர் நிறுத்த யோசனையை ஹமாஸ் அமைப்பு ஏற்றுக் கொள்ளும் வரை காசா பகுதிக்கான மனிதாபிமான உதவிகள் நிறுத்தப்படும் என இஸ்ரேல் அறிவித்துள்ளது. ஸ்பெயின் நாட்டின் பார்சிலோனாவில் நாளை தொடங்கும் உலக செல்போன் மாநாட்டில் மத்திய தொலைத்தொடர்புத்துறை அமைச்சர் திரு ஜோதிராதித்ய சிந்தியா பங்கேற்கிறார். வர்த்தக ரீதியிலான நிலக்கரி சுரங்க ஏலம் மற்றும் முதலீட்டு வாய்ப்புகளை எடுத்துக்கூறும் வகையில் நிலக்கரி அமைச்சகம் சார்பில் குஜராத் மாநிலம் காந்தி நகரில் இன்று பிரச்சார பேரணி நடைபெறுகிறது. காஞ்சிபுரம் அருள்மிகு காமாட்சியம்மன் கோவில் மாசி பிரம்மோற்சவ விழா இன்று அதிகாலை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. திருவள்ளூர் மாவட்டத்தில் அரசின் நலத்திட்ட உதவிகளை பெற விரும்பும் விவசாயிகள் தங்களது நில உடைமை விவரங்களை சிறப்பு முகாம்கள் மற்றும் பொது சேவை மையங்கள் வாயிலாக பதிவு செய்து கொள்ளுமாறு ஆட்சியர் திரு பிரதாப் கேட்டுக் கொண்டுள்ளார். நாகை மாவட்டம் அக்கரைப்பேட்டையில் நூற்று நான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்பட்டு வரும் மேம்பாலப் பணிகளை நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் திரு ஏ வ வேலு நேற்று ஆய்வு செய்தார். வேலூர் மாவட்டம் காட்பாடி அருகே தனியார் ஊதுபத்தி தொழிற்சாலையில் ஏற்பட்ட தீ விபத்தில் சுமார் பத்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் சேதமடைந்தன. நீலகிரி மாவட்டத்தில் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்கள் பயன்படுத்தப்படுகிறதா என்பது குறித்து உதகை நகராட்சிப் பகுதியில் ஆட்சியர் திருமதி லட்சுமி பவ்யா தன்னுரேரு திடீர் சோதனை மேற்கொண்டார். விளையாட்டுச் செய்திகள். சாம்பியன் கோப்பை கிரிக்கெட் போட்டியின் கடைசி லீக் ஆட்டத்தில் இந்தியா நாற்பத்தி நான்கு ரன் வித்தியாசத்தில் நியூசிலாந்தை வென்றது. துபாயில் நேற்று நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் களமிறங்கிய இந்தியா நிர்ணயிக்கப்பட்ட ஐம்பது ஓவரில் ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு இருநூற்றி நாற்பத்தி ஒன்பது ரன் எடுத்தது. பின்னர் இருநூற்றி ஐம்பது ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய நியூசிலாந்து அணி நாற்பத்தி ஐந்து புள்ளி மூன்று ஓவரிலேயே இருநூற்றி ஐந்து ரன்னுக்கு அனைத்து விக்கெட்களையும் இழந்தது. இந்த போட்டியில் வெற்றி பெற்றதன் மூலம் இந்தியா ஏ பிரிவு புள்ளிப் பட்டியலில் முதல் இடத்தில் உள்ளது. துபாயில் நாளை நடைபெறும் முதலாவது அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியா ஆஸ்திரேலியாவை எதிர்கொள்கிறது. பெங்களூரு ஒபன் டென்னிஸ் போட்டியில் அமெரிக்காவின் பிராண்டன் ஹால்ட் பட்டம் வென்றார். பெங்களூருவில் நேற்று நடைபெற்ற ஆடவர் ஒற்றையர் பிரிவு இறுதிப் போட்டியில் பிராண்டன் ஹால்ட் ஆறு மூன்று, ஆறு மூன்று என்ற நேர் செட்களில் ஜப்பானின் ஷின்டாரோ மோச்சிசுகியை வென்றார். இதன் மூலம் பெங்களூரு ஒபன் டென்னிஸ் போட்டியில் பட்டம் வென்ற முதல் அமெரிக்கர் என்ற சிறப்பை அவர் பெற்றுள்ளார். இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் அனிருத் சந்திரசேகர், சீன தைபேயின் ரே ஹூ இணை பட்டம் வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் தேசிய பிராணிகள் நல வாரியத்தின் கூட்டம் குஜராத்தின் சசான் நகரில் இன்று நடைபெறுகிறது. இந்தியாவின் பாரம்பரிய அறிவாற்றலை நவீன தொழில்நுட்பத்துடன் ஒருங்கிணைக்க அரசு உறுதிபூண்டுள்ளதாக மத்திய இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் நானூற்று இருபத்தி மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான திட்டப் பணிகளை தொடங்கி வைத்து புதிய திட்டங்களுக்கு இன்று அடிக்கல் நாட்டுகிறார். தமிழகத்தில் பன்னிரண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் இன்று தொடங்குகிறது. சாம்பியன் கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்தியா நாற்பத்தி நான்கு ரன் வித்தியாசத்தில் நியூசிலாந்தை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏ I R news Chennai என்ற முகவரியிலும் R N U Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.